ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நாம் இந்த ட்ராமாவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஹீரோ வந்து நாலு வருஷம் கழித்து சாங்காய்க்கு வந்திருப்பான். ஆனால் வந்து இப்போ ஹீரோயினுக்காண்டி திரும்பி அவனோட சுவிட்சர்லாந்துக்கே போகணுன்னு ஆசைப்பட்றான். ஆனால் ஹீரோயின் வந்து போக விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கம்பெனிலேருந்து ப்ராஜெக்டை வந்து யாரோ லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அது யாருன்னு சொல்லி மிஸ்ஸஸ் சாங் வந்து ஹீரோயினை தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நாம இப்போ பார்ப்போம். மிஸ்ஸஸ் சாங் சொல்கிறாரு, நீ தான் வந்து நிறையா அவங்க கூட பேசிகிட்டு இருந்ததா வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஃபோட்டோவோட வந்து மிஸ்ஸஸ் சாங் வந்து ஹீரோயினை பார்த்து சொல்கிறாரு, நீ தான் வந்து அந்த ஆள் கூட நிறைய நேரம் பேசிகிட்டு இருந்ததா எல்லாரும் சொல்கிறாங்க, ஃபோட்டோ எவிடன்ஸோடு வந்து கொடுத்துருக்காங்க, நீ தான் அப்படின்னா ப்ராஜெக்டை லீக் பண்ணியா அப்படின்னு கேட்ட உடனே, நான் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது, இதுக்கு நீங்கள் வந்து எவிடன்ஸாக ஃபோட்டோ மட்டும் தானே காமிக்கிங்க, வேறு ஏதாவது இருக்கா, நான் அப்படிலாம் செய்யவே இல்லை, அவர் நிறைய காசு தாரேன்னு சொன்னார், ஆனால் நான் அதெல்லாம் ஒத்துக்கிறவே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க. உடனே மிஸ்ஸஸ் சாங் சொல்கிறாரு, ஜென்னட் வந்து நீ ஹீரோ ரூமில் போயிட்டு வரதை பார்த்தாங்க அப்படின்னா நீ கண்டிப்பாக அங்கேருந்து டாக்குமெண்ட்ஸை திருடி தான் கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லி மிஸ்ஸஸ் சாங் சொல்கிறான். உடனே ஜென்னட்டும் ஆமாம் நான் பார்த்தேன், கண்டிப்பாக இவ தான் செஞ்சிருப்பா, நம்ம வந்து போலீஸ்க்கு தான் கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை நான் ஹீரோ ரூமுக்கு போனது உண்மை தான், ஆனால் வந்து நான் எந்த டாக்குமெண்ட்ஸும் எடுக்கலை, நான் அதை வந்து யார்ட்டையும் கொடுக்கவும் இல்லை அப்படின்ன உடனே, நீ எதனால் ஹீரோ ரூமுக்கு போன அதை சொல்லு அப்படின்னு சொல்லி ஜென்னட் கேட்கா. உடனே ஹீரோயின் முழிச்சிட்டு இருக்காங்க. நிலமையை புரிஞ்சுட்டு ஹீரோ தான் வந்து சொல்ல, நான் தான் அவளை என்னோட ரூமுக்கு போய் நிறைய டாக்குமெண்ட்ஸை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி காப்பாற்றுறான். ஆனால் ஜென்னட் விடுவாளா, அப்போ நீ வந்து அன்னைக்கு சொல்லவே இல்லை, ஹீரோயின் வந்து உன்னோட ரூமில் இருந்தாலும் நான் கேட்கல, இல்லை இல்லைன்னு அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ சொல்கிறான், நான் வந்து ஒரு பொண்ணு வந்து என்னோட ரூமில் இருந்துச்சுன்னு நினச்சா எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க, ஒரு பொண்ணு வந்து என்னோட ரூமில் இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க, அதனால தான் நான் அதை மறைச்சேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இருந்து ஜென்னட் அமைதியாக தான் இருக்கா. உடனே ஹீரோவே சொல்கிறான், கண்டிப்பாக ஹீரோயின் இந்த மாதிரி செய்கிற ஆள் கிடையாது, அவளுக்கு வந்து என்னோட பிளானை பற்றியோ டிராயிங்கை பற்றியோ ஒன்றுமே தெரியாது, அதேமாரி அவள் அன்னைக்கு வரையில வெறும் பெண்ணும் டிக்ஷனரி மட்டும் தான் கொண்டு வந்திருந்தா, கண்டிப்பாக வந்து அவள் சீக்கிரட்டாக சொல்லியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக உறுதியாக சொல்கிறான். உடனே மிஸ்ஸஸ் சாங்கை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஜென்னட் என்ன சொல்கிறாங்களோ அதான் அப்படின்ன உடனே ஜென்னட் சொல்கிறான், நான் வந்து என்னோட ஒப்பீனியன் சொல்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஹீரோவோட தாத்தாட்ட சொல்லி தான் ஆவேன், அவர் என்ன முடிவெடுக்காரோ அதுதான் நடக்கும் அப்படின்ன உடனே ஹீரோ சொல்கிறான், தாத்தா ரொம்பவே பிஸியான ஆள், அவர்கிட்ட இந்த மேட்ரு போவே கூடாது அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சின்ன பிரச்சனை தான், அதை நம்மளே முடிச்சிடலாம் அப்படின்னோடனே ஜென்னட் கோவம் வந்துருது. என்னது இது சின்ன பிரச்சனையா, நம்ம எல்லாருமே நைட்டும் பகலுமா முழிச்சிருந்து வேலை செஞ்சுருக்கோம், இது உனக்கு சின்னதாக தெரியுதா? இந்த பிரச்சனை கண்டிப்பாக இவ தான் செஞ்சிருந்தா அப்படின்னா நான் வந்து இதை விசாரிக்க சொல்கிறேன், ஆனால் வந்து இப்போதைக்கு இவளை வந்து டிஸ்மிஸ் பண்ணி உட்கார வைக்கேன், அப்போ தான் இவளுக்கு அறிவு வரும் அப்படின்ன உடனே, ஃபஸ்ட்டு நான் இதை செய்யவே இல்லை, அதுக்கு நீங்கள் என்னை டிஸ்மிஸே பண்ணக்கூடாது, உண்மையை போய் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. இதை விட என்ன எவிடன்ஸ் வேணும் உன்னை நம்பாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து கொடுத்த உடனே அவர் வந்து பேசினார், அதனால தான் நான் பேசினேன், மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கத்துறா. அதுக்கு ஜென்னர் சொல்கிறான், ஃபஸ்ட்டு நீ வந்து சவுண்டை குறைச்சி பேசு அப்படிங்க.
உடனே ஹீரோக்கு கோவம் வந்துடுது. ஜென்னட்டும் சாங்கும் மட்டும் இங்கே இருக்கா, மற்ற எல்லாரும் போயிருங்க அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காண்டி தான். ஆனால் ஜென்னட்டும் கோச்சிட்டு வெளில போயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ மிஸ்ஸஸ் ஜாங்கு ஜீச்சான் தான் இருக்காங்க. ஜீச்சான் தான் ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்கா. அப்போ மிஸ்ஸஸ் ஜாங் தான் சொல்கிறான், இந்த மாதிரி ஹீரோயினுக்கு வந்து காசு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அப்படின்ன உடனே அப்போ அவள் தான் சீக்ரெட்டை ரிவீல் பண்ணாலா அப்படின்னு சொல்லி ஜீச்சானும் கேட்கான். இல்லை அவளை சஸ்பெக்டாக தான் வச்சுருக்கோம், இன்னும் தெரியலை அப்படின்னு சொன்னோன்னே ஜீச்சான் வந்து ஹீரோவை பார்த்து நீ என்ன நினைக்க, அவள் உனக்குள்ள எல்லா ஒர்க்லேயும் கூட இருந்திருக்கா, உனக்கு வந்து அவள் தான் டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா, கண்டிப்பாக அவள் தான் செஞ்சிருப்பா அப்படின்னு ஜீச்சான் சொன்ன உடனே ஹீரோ சொல்கிறான், கண்டிப்பாக அவள் செஞ்சிருக்கவே மாட்டா அப்படின்ன உடனே எப்போ அவள் காசுக்காண்டி செஞ்சிருப்பா, அவள் ரொம்பவே ஏழை, அவள்கிட்ட வீடு இல்லை கார் இல்லை, கண்டிப்பாக அவள் தான் செஞ்சுருக்கணும் அப்படின்ன உடனே ஹீரோ சொல்கிறான், கண்டிப்பாக அவள் செஞ்சிருக்கவே மாட்டா, அவள் அந்த மாதிரியான ஆளும் கிடையாது, நீ எப்படி சொல்கிற, இந்த கொஞ்ச நாளில் தான் அவளை உனக்கு தெரியும், நீ எப்படி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, அவள் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு மிஸ்ஸஸ் ஜாங் சொல்கிறாரு, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்ன உடனே ஃபஸ்ட்டு தெளிவாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, அதில் மட்டும் அவள் செஞ்சிருந்தான்னு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஹீரோ விடுவானா விட மாட்டேங்கான். அப்படிலாம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேருமே விசாரித்து எனக்கு வந்து உண்மையான ஆளை கொண்டு வாங்க, அவளால் அதை செஞ்சிருக்கவே மாட்டா அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறான். உடனே ஜீச்சான்னு சொல்கிறான், நீ வந்து நல்ல சைடு இருக்கியா இல்லை கெட்ட சைடு இருக்கியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஜென்னட் வந்துடுறா. எதனால அவளை காப்பாற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்டுடுறா. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோவும் தெரியாத மாதிரியே கேட்கான். நான் தான் என் கண்ணால் பார்த்தனே, அவள் உன்னோட ரூம்ல இருந்து வெளியில் வரும்போது அவள் எப்படி நைட்டு ஃபுல்லாக உன்னோட ரூமில் இருந்திருப்பா, அதுவும் நீ எப்படி அலோவ் பண்ணுவ, நீ யாரையுமே தான் என்ட்ரே ஆக விட மாட்டையே, நீ உன்னோட ஃபீலிங்ஸை வந்து பிஸ்னஸோட கலக்குறியோ, அவள் அட்வான்டேஜ் ஓ மேலே எடுத்துகிட்டு போறா, ஆனால் பிஸ்னஸில் எடுக்கக்கூடாதே, அவளால் கம்பெனி நாங்களாக தான் சஃபர் ஆகுறோம். இந்த ரணகலத்துலையும் ஜீச்சானுக்கு கிளுகிழுப்பு கேட்குது. என்னது நீயும் அவளும் ஒரே ரூம்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், வாயை மூடு அப்படிங்க. உடனே ஜென்னர் சொல்கிறா, தா தாத்தா சொல்லிட்டாரு ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டாரு, அதுக்கு வந்து ஓட்டிங் மூலமாக சொல்லிட்டாரு, நான் வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும் தான் சொல்கிறேன் அப்படின்னா உடனே ஜீச்சானும் ஆமாங்க, மிஸ்ஸஸ் ஜாங்கும் ஆமாங்க, ஆனால் வந்து ஹீரோ மட்டும் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். எப்போ மூணு ஓட்டு நாங்கள் இருக்கோம், நீ ஒருத்தன் தானே அப்படின்னோடனே அதெல்லாம் முடியாது, நான் சொல்கிறதா நடக்கணும் அப்படின்ன உடனே ஜீச்சான் சொல்கிறான், சரி சரி ஹீரோ கேட்குறதே செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ வந்து ஹீரோயின் வர ஹீரோவும் வெளில வர்றான். உடனே ஹீரோயின் ஹீரோவை பார்த்து சொல்கிறா, எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்ன உடனே ஹீரோ சொல்கிறான், நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன், நீ வந்து குணா கம்பெனிலே ஒர்க் பண்ணு, உனக்கு வந்து ஜிஎம்எஃப் கம்பெனி செட்டே ஆகாது அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து இந்த கம்பெனியை விட்டு போகிறதா நீங்கள் எல்லோரும் விரும்புகிறீங்க, கண்டிப்பாக நான் போயிடுறேன், ஆனால் வந்து என் மேலே உள்ள தப்பெல்லாம் போனால் தான் நான் போவேன், எல்லாமே கிளியர் ஆனால் மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ ஒன்றுமே சொல்லாமல் கிளம்பி போயிடுறான். உடனே ஜெனட் தான் சொல்கிறேன், நாங்கள் வந்து தற்காலிகமாக உன்னை டிஸ்மிஸ் பண்ணி வச்சுருக்கோம், நீ வந்து எல்லா ஒர்க்லேருந்து ரிலீஃப் ஆகிக்கோ, இன்னையிலேருந்து நாங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம், அதில் மட்டும் நீ மாட்டினா கண்டிப்பாக நாங்கள் வந்து உன்னை போலீஸ்கிட்ட தான் பிடிச்சி கொடுப்போம், பார்த்துக்கோ அப்படின்னோடனே ஹீரோயின் சொல்கிறா, கண்டிப்பாக நான் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறதுனால கிடையாது, நான் தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. அதுக்கு ஜெனர் சொல்கிறா, நான் இன்னும் பேசியே முடிக்கலையே, நீ வந்து இந்த கம்பெனியில் யார்ட்டையும் பேசக்கூடாது, முக்கியமாக ஹீரோ கூட, ஹீரோவை நீ வந்து பிஸ்னஸ் விஷயமாகவும் பேசக்கூடாது, பர்சனலாகவும் உன்னை நீ மீட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. ஜீச்சான்னு சொல்லிடுறான், கண்டிப்பாக நீ யாரையும் மீட் பண்ணக்கூடாது, நீ வந்து பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் பெசாட்டு போயிடுறா. உடனே ஜீச்சான் வந்து எந்திரிச்சு ஜென்னட்டுக்கு கிளாப் பண்ணிட்டு, நீ சூப்பராக பேசினப்பா, அவளை எப்படி கார்னர் பண்ண பத்தியா, அதனால தான் உன்னைய தாத்தாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் உன்னைய பிடிச்சிருக்கு அப்படின்னு பிட்ட போடுறான். ஜென்னட் thank you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. உன்னை ஜீச்சான் வந்து மிஸ்ஸஸ் ஜாங்கை பார்த்து அவள் என்ன ஒன்றுமே சொல்லாமல் போறா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படியான்னு சொல்லி சமாளித்து சிரிச்சே ஓடிடுறான் அவன். ஹீரோயின் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஆனால் சுற்றி உள்ளவங்க எல்லாரும் ஹீரோயினை பற்றி தான் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இவ தான் சொல்லியிருப்பா, இவ சரியான ஆள், இவளுக்கு பண தேவை இருந்திருக்கும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் ஹீரோயினால் சுத்தமாக கேட்க முடியல. அப்போ வந்து ஹீரோயினுக்கு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா ஜிங்வென்னு தான். ஹீரோயின் என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் ஜென்னட் சொன்னா அதுக்குன்னு பேசாமல் இருக்க முடியுமா? ஹீரோயின் சொல்றா, நீ வந்து இதில் தலையிடாத, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் ஏன்ப்பா தலையிட போகிறேன், உனக்காண்டி வந்து நான் நாவல்ஸும் ஸ்நாக்ஸும் வச்சுருக்கேன், நீ வந்து சாப்பிடு, எதை பற்றி நீ கவலைப்படாத. எப்படிப்பா நீ கவலைப்படாமல் இருக்க சொல்கிற? மிஸ்ஸஸ் ஜாங் என்னை எப்படி கிரிமினல் மாதிரி நடத்தினாருன்னு தெரியுமா அப்படின்னா உடனே எல்லாரும் அப்படி தான் நடத்துவாங்க, ஆனால் நம்ம வந்து தைரியத்தை இழக்கக்கூடாது, என்ன கொஸ்டின் கேட்டாலும் உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, இல்லைன்னா தெரியாது அப்படின்னு சொல்லிடு. மிஸ்ஸஸ் ஜாங் வந்து நிறைய கொஸ்டின் கேட்க தான் செய்வார், அதுக்கெல்லாம் நீ வந்து தயாராகிக்கோ அப்படின்னு. ஹீரோயின் வந்து ஹீரோ எங்கே போயிருக்கான் அப்படின்ன உடனே அவன் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்காண்டி பக்கத்தில் தான் போயிருக்கான், ஆனால் மூணு நாள் ஆகுமா, அவன் வந்து சுவிட்சர்லாந்துக்கெலாம் போகல, நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் சொல்கிறா, சரி சரி ஃபோனை வச்சிரு, எல்லாரும் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு. அதுக்கு ஜிங்வன் சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் ஜிம்மில் வேணால் மீட் பண்ணுவாங்க, யாரும் வரமாட்டாங்க, ஃப்ரீயாக பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினும் சரின்னு சொல்லிடுறா. இந்த சைட் ஜிங்வன் நடந்து வந்துட்டு இருக்கையில மிஸ்ஸஸ் ஜாங்கை பார்த்துடுறா. எனக்குள்ள டிரான்ஸ்லேஷன் ஒர்க்லாம் எங்கே இருக்குது அப்படின்ன உடனே நான் வந்து எல்லாத்தையும் தாரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. அப்போ வந்து மிஸ்ஸஸ் ஜாங்கு குணா தான் கால் பண்ணி கேட்க, என்னோட ரெண்டு ஸ்டாஃப்ஸும் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ன உடனே நானே உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சேன், நீ ஏன் வந்து என்னோட ஆஃபீஸ்க்கு ஸ்பையை அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே எனது ஸ்பையா அப்படின்னு சொல்லி குணா முழிக்கான். அம்மா நீ வந்து ஹீரோயினை தான் அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு. எனது ஹீரோயினா, அவள் அப்படிலாம் செய்யவே மாட்டா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ன உடனே அவள் ரொம்பவே ஒழுக்கமானவ, அவள் எந்த தப்பும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறான். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கம்பெனிக்குள்ளே ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப தொங்கல்ல தான் இருக்குது அப்படின்ன உடனே குணா சொல்கிறான், அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து ஹீரோயின்ட்ட பேசி என்னன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஜிங்மன் வந்து மிஸ்ஸஸ் ஜாங்கிட்ட தான் சொல்லுவான், நீங்கள் வந்து ஹீரோயினை தப்பாக நடத்துகிற மாதிரி இருக்குது, அவளை கொஞ்சம் ஒழுங்காக விசாரித்தா நீங்கள் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கலாம், அவள் ரொம்பவே நல்லவா அப்படின்ன உடனே அதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு மிஸ்ஸஸ் ஜாங் சொன்ன உடனே நீங்கள் வந்து ரொம்பவே கிரிமினல் மாதிரி அவளை நடத்துகிறீங்க, அவள் சும்மா மீட் பண்ண தான் செஞ்சா, அதுக்கே நீங்கள் அவள் மேலே பழிய தூக்கி போட்டீங்க, அவளை வந்து தனிமையில் வேற வச்சுருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? அவள் தனிமையில் இருக்கல ஏதாவது செஞ்சுட்டா அப்படின்னா இந்த கம்பெனி தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறணும் அப்படின்ன உடனே உங்களுக்கு தெரியுமா இந்த ப்ராஜெக்ட் லீக் ஆனால் எங்களுக்கு எவ்வளோ நஷ்டமாகும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அது தப்பு இல்லை. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நானாக எடுக்கணும், எனக்குலாம் இப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இந்த சைடு ஹீரோயினுக்கு குணா தான் ஃபோன் போட்டு என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கான். ஹீரோயின் சொல்ல நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும், நீ வந்து திரும்பி சாங்காய்க்கே வந்துரு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயின் சொல்ல நான் வந்து இன்வெஸ்டிகேஷன் முடிக்காம நான் வரவே மாட்டேன், எல்லாரும் என்னை பற்றி அவள் வந்து பயந்து ஓடிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, நான் வந்து ஓடவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நீ வந்து மிஸ்ஸஸ் ஆங்கிட்ட ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் பேசணும், அவன் ரொம்பவே மோசமான ஆள் புரிஞ்சிச்சா அப்படின்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறா. ஜிஎம்எஃப் வந்து உன்னோட தகுதி தெரியாமல் பேசுகிறாங்க, நீ வந்து திரும்பி என்னோட கம்பெனிக்கே வந்துரு அப்படின்னு ஹீரோயின் சரின்னு சொல்லிடுறா. ஹீரோ இன்னும் கிளம்பல போல இங்கே தான் இருக்கான். ஹீரோவும் சாப்பாடை தூக்கிட்டு வரா. அப்போ வந்து ஜெனட் இருந்துச்சு இங்கே வா இங்கே வான்னு கூப்பிடுறான். ஆனால் வந்து ஹீரோ ஜெனட் பக்கம் போகாமல் ஹீரோயினுக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிறான். ஜெனட்டுக்கு பெரிய வடையாக போச்சு. ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு இருந்தாலும் கேட்கா என்னாச்சு நீ தான் செஞ்சியா அப்படின்ன உடனே இல்லை நான் செய்யலை அப்படின்னு சொல்லி கோவமாக சொல்லிடுறா. இந்த சைடு குணாவை பார்க்க ஜாக்கி வந்திருக்காரு. தேவையில்லாமல் நீங்கள் ஏன் என்னை அடிக்கடி பார்க்க வர்றீங்க அப்படின்னு சொல்லி குணா கேட்டோன்னு உங்கள் அம்மா உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்களாம், நீங்கள் வந்து அவங்கள பார்க்க வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாக்கி கூப்பிட்றான். அதுக்கு குணா நான்லாம் வரமாட்டேன் அப்படின்ன உடனே நீங்கள் தப்பாக நினைக்கலாம், உங்கள் அம்மா வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவும் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க, உங்களுக்காண்டி நிறைய கம்பெனிகிட்ட பேசியும் வச்சுருக்காங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்ன உடனே எப்படி எங்கள் அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி குணா கேட்டோடனே ஜாக்கி வந்து சொல்கிறான், அடுத்த மாதம் உங்கள் அம்மாவோட பர்த்டே, அப்போ வந்து நீங்கள் அவங்களோட பையன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி சொன்னால் கண்டிப்பாக உங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி எனக்காண்டி எவ்வளோ தருவாங்க அப்படின்னு கேட்டோடனே ஃபிஃப்டி மில்லியன் தருவாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படியே சரி நான் ஒத்துக்கிறேன், ஆனால் வந்து எல்லாரும் முன்னாடிலாம் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் நடக்கணும் அப்படின்ன உடனே கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஜாக்கின்னு சொல்லிடுறாரு. ஜீச்சானுக்கு தாத்தா கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. உடனே ஜீச்சான் ஹீரோ திட்டு திட்டுன்னு திட்டுறான். உன்னால தான் எல்லாம் வந்துச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயும் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கான். நீ மட்டும் ஒரு வாரத்துக்குள்ளேயும் முடிச்சுட்டு அங்கே போகலன்னா தாத்தாவே வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவார். அதுக்கு ஹீரோ அமைதியாக இருந்தோன்னு நீ வந்து நான் சொல்கிறத கேட்கியா இல்லையா, என்னப்பா இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கான். எனக்கு இன்னும் கொஞ்சோண்டு டைம் கொடு அப்படின்னா நான் எவ்வளோ நேரம் உனக்கு டைம் கொடுக்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன் ஹெல்த் ரொம்பவே மோசமாக இருக்குது, தயவுசெய்து நீ வந்து அங்கே போயிரு, இந்த ப்ராஜெக்ட்லாம் முக்கியம் இல்லை, அதை விட உன்னோட உயிர் தான் முக்கியம், உன்னைய பற்றி இங்கே உள்ள எந்த டாக்டர்ஸ்க்கும் தெரியாது, அங்கே உள்ளவங்களுக்கு தான் தெரியும், தயவுசெய்து நீ போயிரு, ரொம்பவே மோசமாக போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நீ எதனால இங்கே இருக்கணும்னு ஆசைப்படுற என்னன்னு எனக்கு தெரியலை, நீ ஏன் உன்னோட லைஃப்பை ரிஸ்க் ஆக்குற, உனக்கும் ஹீரோயினுக்கும் நடுவில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கரெக்டாக கேட்டுடுறான். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்ட உடனே எப்போ இதுன்னு லவ் ட்ரையாங்கிள் கேள்விப்பட்டிருக்க, இதுன்னு ஸ்கொயராக இருக்குது, ஹீரோயின் ஜென்னட்டு ஜிங்வென்னா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோக்கே ஜிங்வென் சொல்கிறது புதுசாக இருக்குது, என்னது ஜிங்வென்னா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, ஆமாம் அவள் தான் சொன்னா, நீ வந்து அவளை அழ வச்சுட்டு போயிட்டதா அப்படின்னு சொன்ன உடனே அவள் சும்மா சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் நீ உண்மை நினச்சிட்டு இருக்கப்போ அப்படின்னு சொல்லிடுறான். அப்பா அவன் என்கிட்ட சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி இப்போ தான் அவனுக்கு மண்டையில் உரைக்கி, சரி டைம் எத்தனை, ஐயோ நான் வந்து டேக்வாண்டா கற்றுக்கிறணும், நேற்றுக்கே போயிருந்தேன், ஜிம் மாஸ்டர் சூப்பராக சொல்லி கொடுக்காரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறான். ஆல்ரெடி இங்கே ஹீரோயினும் ஜிங்வனும் ஜிம்மில் தான் இருந்து பேசிகிட்டு இருக்காளுங்க. அதுவும் ஜீச்சானை தான் கழுவி ஊற்றிட்டு இருக்காளுங்க. ஜிங்வன் தான் சொல்கிறார், ரொம்பவே மோசமான ஆள், அவரை பார்த்தா கே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படிலாம் கிடையாது, நீ ஏன் சொல்ற, நீ ரொம்ப அழகா இருந்து உன்னை பார்த்து அவர் இம்ப்ரெஸ் ஆகலன்னா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினு கேட்கா. இல்லப்பா எனக்கு அவனை பார்த்தாலே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாத்தையும் பின்னாடி உட்காந்து கேட்டுட்டு இருக்கான். ஒரு பொண்ணு எப்படி நடத்தணும் கூட தெரியாது, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை ஒரே வெட்டில கொன்றுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயின் என்னது ஒரே வெட்டா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கல, பின்னாடி இவனும் என்னது ஒரே வெட்டா அப்படிங்க. இங்கே உள்ளவனுங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, உன்னையே போய் தப்பாக சொல்லிட்டு இருக்கானுங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கையில பின்னாடி வந்து கம்பெனி விஷயத்த பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிற்கான். அவனை பார்த்தோன்னா ரெண்டு பேரும் பயந்துடுறாளுங்க. சிங்வன் சொல்கிறான், நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ன உடனே, ஓ என்னை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசிட்டு இருந்தியா, அதுவும் இவ கிட்டயா அப்படின்னு சொல்லி கேட்கான். உடனே ஜிங்வன் வந்து ஜீச்சான் ட்ரெஸ்ஸை பார்த்து, நீங்கள் வந்து டேக்வாண்டா கற்றுட்டு இருக்கீங்களோ, நானும் கற்றுட்டு இருக்கேன், நம்ம வேணால் ஒரு மேட்ச் வச்சுக்கலாமா, அதில் நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் கேட்டதெல்லாம் மறந்துடணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நான் வின் பண்ணிட்டா என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி ஜீச்சான் கேட்க, அது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறா. நான் வந்து பிளாக் பெல்ட் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி ஜீச்சான் சொல்கிறோம், நானும் தான் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. நான் வந்து கேர்ள்ஸ் கூடலாம் ஃபைட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜீச்சான் போன உடனே உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கா. அப்படிலாம் இல்லை, நான் வந்து சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் போகிறான். உடனே ஹீரோயின் வா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஜிங்வனை கூப்பிட்ட உடனே, இப்போ உங்களுக்கு முடியாதோ அப்படின்னோடனே, இல்லை யாருக்கு முடியாது, எனக்கு முடியும், வா நம்ம போட்டி போடலாம்னு சொல்லிடுறான். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்போ வந்து ஜிங்வன் கன்னத்துலேயே காலை வச்சு மீச்சுன்னு ஜிங்வனு ஆ அப்படின்னு சொல்றா. அதை பற்றி என்னாச்சு அப்படின்னு இவன் ஓடி வரையில நல்லா போட்டு ஜீச்சனை அடிச்சிடுறான். நீ தான் வந்து ஹீரோயினுக்கு எதிராக ஓட் பண்ணியோ அப்படின்னா, ஆமா அப்படின்ன உடனே அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணா உனக்காண்டி கம்பெனிக்காண்டி, அவளே நீ கை விட்டுட்டல அப்படின்னு சொல்லி நல்லா போட்டு அடிக்கா. ஜீச்சானு சும்மா கிடையாது, அவளை நல்லா அடிச்சு கரெக்டாக பிடிச்சிடுறான். அதுக்கப்புறம் சொல்கிறா, நீ வந்து அவள்கிட்ட போய் சொல்லு, உண்மையை போய் சொல்ல சொல்லு, அவள் தான் தப்பு செஞ்சிருப்பா அப்படின்னோடனே இவளுக்கு கோவம் வந்துடுது. மண்டையை வச்சே ஒரு முட்டு முட்டி விட்டுறா. அவன் மூக்கு உடஞ்சி ரத்தம்லாம் வலியுது. அதுக்கப்புறம் அவனும் வந்து சும்மா நிறுத்தாம அவள் அப்படிதான் செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி இன்னும் கோவம் வந்துடுது. உடனே அவன் காலை வேற போய் உடச்சி விட்டு போயிடுறா. அவன் வழியில கிடந்து துடிக்கான். ஹீரோயின் தான் என்னாச்சு அப்படின்ன உடனே என்னைய கொஞ்சம் தூக்கி விடுமா அப்படின்ன உடனே ஹீரோயினும் தூக்கி விடுறா. அப்படி என்னைய கொண்டு ஹீரோ ரூம்லேயே விட்டுரு அப்படின்னோடனே ஹீரோயினும் தூக்கிட்டு போறா. ஹீரோ ரூம்ல கொண்டு விட்டுறதுக்கு ஜீச்சன் இந்த மாதிரி கன கொடூரமா வரதை பார்த்து என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோவை பார்த்துடுறான். உடனே ஹீரோயின் தான் தெரியாம கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்றா. அதுக்கு நீ இவ்வளோ அடியா அப்படின்னு சொல்லி ஹீரோவும் கேட்கான். அதுக்கு ஜீஜான் சொல்லிடுறா, நான் வந்து படிக்கிட்டெல்லாம் உருண்டு விழுந்ததுனால இவ்வளோ அடிபட்டுட்டேன் அப்படின்ன உடனே சரி சரி நானே உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கன்னு சொல்லி ஹீரோவே பார்க்கான். அதுக்கு ஜீச்சன் சொல்கிறான், எனக்கு வந்து கொஞ்சோண்டு ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் போல இருக்கு, ஏதாவது இருந்தா தாயேன் அப்படின்னா உடனே என் ரூமில் எதுவும் இல்லை, நீ வச்சிருந்தா கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேட்டோன்னே யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், அதானே ரூலு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறா. ஹீரோ தான் மருந்து போட்டு விட்டுட்டு இருக்கான். இந்த சைடு வந்து ஒரு கம்பை பிடிச்சி நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா ஜீச்சன் தான். கதவுலேயே யார் வந்திருக்கான்னு பார்த்தா ஜிங்வென்னு தெரிஞ்சவொடனே அந்த கம்பை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நல்லா நிற்கிற மாரி நிற்கான். ஜிங்வனும் நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிடுறான். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நீ வா ரூம்குள்ளே அப்படின்னு சொல்லி கூட்டு உட்கார வைக்கான். ஜிங்வென்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தோன்னே எதனால இப்படி பார்க்கீங்க அப்படின்ன உடனே நீ இந்த மாதிரி உன்னோட பாஸை அடிக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியா பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ஜீச்சன் வந்து கிட்ட வந்துட்டு நேற்றுக்கு நான் உன்னை அடிச்சனே அது உனக்கு வலிக்குதா அப்படின்ன உடனே இல்லையே நீங்கள் என்னை அடிக்கவே இல்லையே அப்படிங்கா. ரொம்ப சாரி, நான் வந்து கொஞ்சம் கோவத்தில் இருந்ததுனால உங்களை அப்படி அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே வந்து ஜீச்சன் நீங்கள் சூப்பராகவே வந்து டேக் ஓண்டா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். எவ்வளோ நீங்களும் நல்லா செஞ்சீங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி பாராட்டிக்கிறாங்க. அப்புறம் ஜிங்வன் டைம் ஆகிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி நைஸாக நான் உண்ட உடனே ஜீச்சன் வந்து இரும்புறான் நெஞ்சை பிடிச்சிட்டே. என்னாச்சு நெஞ்சில் வலிக்குதா, நான் வந்து அடிச்சிட்டேனா அப்படின்னா ஆமாம் மூணு தடவை அப்படின்னு சொல்கிறான். சாரி நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படிங்க. நானும் உங்களை கன்னத்தில் அடிச்சனே அப்படின்னு அப்படிலாம் இல்லையே இல்லையேன்னு சொல்லி மறைக்கா. ஆனால் வந்து ஜீச்சான் யாரு கண்டுபிடிச்சிட்டு அந்த இருக்கு அந்த இருக்கு அந்த அடிபட்டிருக்கு, நீ வந்து நல்லா மறைச்சிருக்க மேக்கப் போட்டு அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைன்னு இவ்வளோன்னு சொல்லி சமாளிக்கா. ஜீச்சன் விடுவானா இல்லையே இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி மேக்கப்லாம் அழிச்சு விட்டு அங்கே வீங்கி கிடக்கு கண்ணமெல்லாம். எனக்கு தெரியுமே நான் தான் நல்லா அடிச்சு விட்டனே அதான் வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ஜிங்வன் ரொம்பவே கோபத்தில் இருக்கா. வந்து ஒரு பொண்ணுன்னு சொல்லி உன்னை அவ்வளோ அடிக்காம விட்டேன், நான் மட்டும் அடிச்சா நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். நீ தேவையில்லாமல் பேசுற அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஓடிடுறா. ஜிங்கன் வரையிலேயே ஒரு பாக்ஸை வச்சுட்டு போயிருப்பாள். அது என்னன்னு சொல்லி ஜீச்சான் திறந்து பார்த்தா உள்ள எல்லாம் மெடிசனாக இருக்குது. ஓ இதெல்லாம் நமக்காண்டி தான் கொண்டு வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கான். இதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் ட்ராமாஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.